இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point செவனில் third sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது கமா இரநூத்தி நாற்பத்தி மூணு கமா எண்பத்தி ஒன்று கமா எக்ஸட்ரா என்ற பெருக்கு தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பை காண்க. நமக்கு பாருங்கள், இப்போ இறங்கு வரிசையில் வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. இதில் வந்து முதல் மூணு உறுப்பு அவங்களே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஏழாவது உறுப்போட மதிப்பு என்ன அப்படின்றத நம்மளை கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? பெருக்கு தொடர் வரிசைக்கான பொது உறுப்புக்கான formula T N equal A R power n minus one பயன்படுத்துவோமா? அப்போது கொடுத்துருக்கிறதுலேருந்து முதல் உறுப்பு எடுத்து எழுதிக்கலாம். கூட பாருங்கள், பொது விகிதம் பண்ணும் போது R equal T two divide by T one மதிப்பு கண்டுபிடிச்சி பிரதிக்கிட்டாங்கன்னா நமக்கு ஏழாவது உறுப்புக்கான மதிப்பு என்னன்னு கிடைச்சிருமா? பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. எழுநூற்றி இருபத்தி ஒன்பது கமா இரநூத்தி நாற்பத்தி மூணு கமா எண்பத்தொன்று கமா எக்ஸட்ரா. சரிங்களா? இதில் ஏழாவது உறுப்புக்கான மதிப்பு கேட்டிருக்காங்களா? அப்போ இந்த ஏழாவதுன்றது என்னோட மதிப்பு. இதுலேருந்து முதல் உறுப்பு எடுத்து எழுதிக்கலாமா? முதல் உறுப்பு என்ன? ஃபஸ்ட்டு இருக்கிறது எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. அடுத்து பொது விகிதம் ஆறு பார்த்தீங்கன்னா T two divide by T one எடுப்போமா? ஏன்னா இது வந்து டி ஒன், இது டி டூ, இது டி த்ரீ. சரிங்களா? டி டூவோட மதிப்பு என்ன? இரநூத்தி நாற்பத்தி மூணு. டி ஒன்னோட மதிப்பு என்ன? எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. கேன்சல் பண்ணலாமா? ரெண்டையும் பாருங்கள், மூணு வகுப்படும். ரெண்டு மூணு ஆறு, மீதி ஒன்று, நாமும் பன்னெண்டு, மூணு மூணு ஒன்பது. இதை கேன்சல் பண்ணலாமா? இப்போ இருபத்தி நாலு எத்தனை மூணு இருக்குது? எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒரு மூணு மூணு. மறுபடியும் பாருங்கள், மூணு கேன்சல் பண்ணலாம். எட்டு மூணு இருபத்தி நாலு, ஒரு மூணு மூணு. இப்போ எண்பத்தி ஒன்று கேன்சல் பண்ணும்போது என்ன வரும்? ரெண்டு மூணு ஆறு, மீதி ரெண்டா, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அடுத்து பாருங்கள், இருபத்தி ஏழு இருக்குது, எண்பத்தி ஒன்று இருக்குது. இதையும் மூணு திரும்ப வகுக்கலாமா? வகுக்கும் போது இப்போ ரெண்டு மூணு ஆறு, மீதி ரெண்டு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இருபத்தி ஏழு கேன்சல் பண்ணாங்கன்னா ஒன்பது மூணு இருபத்தி ஏழு. இப்போ என்ன, இந்த வகுக்கிறது வந்து நீங்கள் சைடில் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சம்மில் கொடுக்கும்போது கொஞ்சம் வந்து கசகசன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இது இப்போ ஒன்பது இருக்குது, இருபத்தி ஏழு இருக்குது. கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணும்போது மூணு நாலு ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, மூணு மூணு ஒன்பது. இப்போ மூணு நாள் அடிக்கலாமா? ஒரு மூணு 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 ஒன்பது. அப்போது ஆறோட மதிப்பு என்ன? ஒன்று டிவைட் பை மூணு. சரிங்களா? இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? இப்போது பொது உறுப்பு, இப்போ உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். T N equal A R power n minus ஒன்னா. டி என்னோட மதிப்பு என்ன? ஏழு ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. ஆரோட மதிப்பு ஒன்று டிவைட் பை மூணா, அப்போ இன்ட்டு ஒன்று பை மூணு. பவர் பாருங்க, என்னோட மதிப்பு என்ன? ஏழு மைனஸ் ஒன்று. இப்போ ஏழு மைனஸ் ஒன்றுனா ஆறா? எழுநூற்றி இருபத்தி ஒன்பது இன்ட்டு ஒன்று டிவைட் பை மூணு பவர் சிக்ஸ்னு வருமா? இப்போ சிக்ஸ்னு மூணு பார்த்தீங்கன்னா இந்த உள்ளே கொண்டு பெருக்கும்போது என்ன, ஒன்று பை ஆறு டிவைட் பை மூணு பை ஆறுன்னு வருமா?
அதாவது மூணு பவர் ஆறு. அப்போ மேலே வந்து ப பவர் அடுக்கில் வரும்போது ஒன்று ஆறு தடவை பெருக்குனாலும் நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். அப்போ ஏழ்நூற்றி இருபத்தி ஒன்பது இன்ட்டு ஒன்று அப்படியே வந்துடும். அதே போல் மூணு ஆறு தடவை பெருக்கணும். மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு வருமா? மூணு ஒன்பது, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. ஒன்பது ஒன்பதையும் பெருக்குன்னா எண்பத்தி ஒன்றா? இப்போ எண்பத்தி ஒன்று ஒன் ஒன்றையும் ஒன்பதையும் பெருக்கும் போது ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது அப்படி வந்துடும். எட்டு இன்ட்டு ஒன்பது எழுபத்தி ரெண்டுன்னு வருமா? அப்போ எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. அப்போ எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. இங்கே பெருக்கில் இருக்கிற எழுநூற்றி இருபத்தி ஒன்பதுக்கும் வகுத்தில் இருக்கிற எழுநூற்றி இருபத்தி ஒன்பது கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சா என்ன வரும்? மீதி இங்கேயும் ஒன்று தான் வரும், இங்கேயும் ஒன்று தான் வரும். அப்போ ஒன்று ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று டிவைட் பை ஒன்று. அப்போ டோட்டல் நமக்கு ஆன்சர் என்ன தான் வரும்? ஒன்று தான் வரும். சரிங்களா? இப்போ டி செவனோட மதிப்பு பார்த்திங்கன்னா ஒன்று. இப்போ ஏழாவது உறுப்பு என்ன? மதிப்பு ஒன்று. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க கீழே.